நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. அதாவது பீடத்தை சுத்தில முக்கத்து முக்கோடி தேவர்களும் நவகோடி சித்தர்களும் ஒரே லிங்கத்துல அமைஞ்சதா இங்க வந்து ஐதீகம். அது வந்து பூர்வ ஜென்ம தவ நிலைக்காக 11,000 யுகமா தவம் நிலைக்காக கலியுகத்தை மாத்தி தர்ம யுகத்தை மலர செய்யணும்னு தவத்துல கொடுத்த லிங்கம். அது சித்தனுக்குள்ள இருக்கிறத, சூட்சமா இருக்கிறத அதை வந்து இங்க பிரதிஷ்டை பண்ணியிருக்கு. அப்ப அதை இந்த ஆற்றலா உண்மை அப்படின்னு நினைச்சு வலம் வர்றவங்க பிரபஞ்சத்தை ஒரு சுத்து சுத்துதிய. முன்னாடி சித்தன், சித்தனோட சார்ந்த சீடர்கள் முன்னாடி போகணும். முன்னாடி வந்து அவங்க வாத்திய விஷயங்கள் போகையில அதுல வேற விஷயங்கள்லாம் அங்கிட்டு இங்கிட்டு போய் இது பிரபஞ்சத்தை வலம் வர்றத மாதிரி சித்தனோட பிரபஞ்சமே வலம் வரும். சித்தனை உயர்வா நம்பி இருக்கிற சீடர்கள், வணங்கி நிற்கிற சீடர்கள், பணிஞ்சு நிற்கிற சீடர்கள், பிரபஞ்சம் அவன்னு உணர்ந்து நிற்கிற சீடர்கள் பக்கத்துல பின்னாடி வரணும். அவங்க சீடர்கள்னு சொல்லப்படுது, தொடர்பாளர்கள்னு சொல்லப்படுது. வந்த நிலைகள்ல இப்போ நீங்க வந்த மாந்தர்கள் பல பல வேறுபட்ட நான் அப்படிங்கிற விஷயத்தை உள்ள வச்சு, எனக்கு அப்படிங்கிற விஷயத்தை விட்டு அந்த காம குரோத லோப மதமாச்சங்களை அதிக அளவுல உள்ளுக்குள்ள வச்சு அந்த கொஞ்சம் கோவப்படும். அதுக்காண்டி தான் பின்னாடி வர சொல்றது. முதல்ல சிவசபைக்கு அர்ப்பணிச்சவங்க அவங்களுக்கு வந்து முன்னிலை கொடுத்து அவங்க கணங்கள் அவங்களோட அவங்களுக்குள்ள இருக்கும், எல்லாருக்குள்ள இருக்கும். உங்களுக்குள்ள தகுதிகளுக்கு ஏற்ப நான்கிற விஷயம் உங்கள்கிட்ட மறைய மறையில கணங்கள் உங்கள்கிட்டையும் குடிக்கொண்டு, ஏன்னா சித்தர்கள் யார் உடம்புல போய் உட்கார, தேவர்கள், ரிஷிமார்கள், ரிஷி பத்தினிகள், அன்னையர்கள், முப்பெரும் தேவிகள்னு சொல்றாங்கல்ல, அவங்களோட ஆற்றல்கள் எத்தனையோ அன்னையர்களோட ஆற்றல் அஷ்டலட்சுமிகளா இருக்கு. பல அவதார அம்பாளோட அவதாரங்கள் எல்லா இடங்கள்லையும் ஆலயங்கள்ல ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு பேர்ல காஞ்சி காமாட்சி, மதுரை மீனாட்சி, விசாலாட்சி அப்படிங்கிற திருநாமங்கள்ல அன்னையர்கள் இருக்காங்க. அதே மாதிரி கலைமகளும் பல அவதார நிலைகள் எடுத்திருக்காங்க. அவங்கெல்லாம் எங்க போக, யார் உடம்புல போய் உட்கார அப்படின்னு நினைச்சு ஆன்மா சுத்தமா இருக்கணும் அப்படின்னு நினைச்சு தேடிட்டு அலைவாங்க. அப்ப கொஞ்சம் கொஞ்சம் குறைகள் நம்மகிட்ட இருக்கிற, நமக்கு உள்ள போகையில நம்மகிட்ட இருக்கிற அந்த குறைகள் அடிவோடு அழியல தர்ம சிந்தனையோட பணிவோட இங்க வந்துட்டான்னா வேற எங்கேயும் போக வேண்டாம். ஜாதக கட்டங்கள்லாம் இங்க பின்னுக்கு தள்ளிடுவாங்க. நவக்கிரகங்கள் உங்களை ஒன்றும் செய்யாது. நீங்க இங்க பணிஞ்சு நின்னுட்டா உங்களை கண்டு நவக்கிரகங்கள் பணிஞ்சு ஓடிடும். 3 அடி பின்னாடி ஓடிடும். அதான் அந்த சபையில் நடந்துகிட்டு இருக்கு. அதான் வந்த உடனே நல்லது நடக்கு, இங்க வந்த உடனே நல்ல செய்தி வருது, ஒரு வாரத்தில் நல்லது நடக்கு, ஒரு மாசம் கூட ஆகல எல்லா விஷயங்களையும் ஆட்கொண்டுருச்சு எங்களை அப்படின்னு சொல்றதுக்கு காரணம் யாருன்னா, அந்த நமக்குள்ள இருக்கக்கூடிய நான் அது போயிடணும். போயிட்டான்னா அப்ப தேவர்கள் சித்தர்கள்லாம் வந்து குடி கொண்டுருவாங்க. உங்க வீடு பூரா இன்சபையா மாறிடும். அப்போ உங்களை வீட்டை சுத்தி தேவர்கள் சித்தர்கள் குழாமிட்டு அமர்ந்துருவாங்க. அப்பதான் சாம்பிராணி வாசனை வருது, சந்தன வாசனை வருது, விபூதி வாசனை வருது. சித்தனை பார்த்தோம், சீடர்களை பார்த்தோம், சிவசபையின் தோற்றத்தை பார்த்தோம், கோமாதாவை பார்த்தோம், நந்தியை பார்த்தோம் அப்படிங்கிற காட்சிகள்லாம் வந்து இங்க நிறைவா எதுக்கு நடக்குன்னா உங்களோட சரணாகதி, பூர்வ ஜென்மத்துல நீங்க செஞ்ச புண்ணியங்கள். சில நேரங்கள்ல சரணாகதி ஆகாதவங்களுக்கும் சபையோட ஆற்றலை தெரிவிக்கிறதுக்காண்டி சபையோட காட்சிகள் தெரியும். உடனே நான் அப்படி இப்படின்னு குதியாலம் போட்டுறக்கூடாது. வேற்று மாற்று நிலைகள்ல உள்ளவங்களுக்கும் வந்து இறை தரிசனம் கிட்டும். ஏன்னா சபையில இதெல்லாம் இருக்கு, நீ உணராம இருக்க அப்படின்னு சொல்லி காமிக்கிறதுக்காண்டியும் தரிசனங்கள் கிடைக்கும். அந்த தரிசனங்களை கிடைச்சி சரி இவ்வளவு விஷயங்கள் உயர்வா இருக்கா இந்த இடத்துல, எளிமையா இருந்தாலும் ஒண்ணுமே சித்தர்கள் தோற்றம் அவங்ககிட்ட எதுவுமே இல்லாம சரிக்கு சரியா உட்கார வச்சு பேசிக்கிட்டு சித்தன்கிற பிரபஞ்ச சித்தன் சிவமகா வாலை சித்தன்னா லேசுப்பட்ட ஆற்றல் கிடையாது. முக்கத்து முக்கோடி தேவர்கள், நவகோடி சித்தர்கள், அண்ட சராசரமே அண்ட பிரபஞ்சத்தோட புண்ணியத்தை பூரா ஒட்டு மொத்தமா சேர்த்து உட்கார்ந்து இருக்கிறவர் தான் ஆதாள பாதாள லோகத்துல ஒட்டுமொத்த சிவங்களின் ஆற்றலாம் ஒன்னா கொண்டு உட்கார்ந்து இருக்கிறதான் சிவமகா வாலை சித்தர். அவரோட ஆற்றல் வெளிவந்த இடம் இது, அவரோட அவதார சூட்சமம் நடந்த இடம் இது. இதை உணர்ந்து பயணப்படையில நீங்க சும்மா இருந்தா போதும், எல்லா விஷயங்களும் இங்கிருந்து கொடுக்கப்படும், அருளப்படும், வழங்கப்படும். மகிழ்ச்சியோட ஆனந்தத்தோட சிவபெருமானை எடுத்து கொடுப்பாரு. நமக்குள்ள நிலைகள் வந்து ஐயோ எனக்கு மட்டும் செய்யுங்க, எனக்கு எப்படியாச்சும் சரி பண்ணிருங்க அப்படின்னு வேண்டுதல் இங்க யாரும் வைக்கக்கூடாது. வேண்டுதலே வைக்கவே கூடாது. ஆனா வேண்டுதல் ஃபுல்லா இங்க தெரிஞ்சிடும். நம்ம நான் இல்லை எல்லாம் நீ தான் அப்படின்னு வணங்கி நிக்கல. எல்லா விஷயங்கள் பாஞ்சாலிக்கு கொடுத்தாங்கல்ல, எல்லாரும் நீ தான் அப்படின்னு வணங்கில கொடுத்தாங்கல்ல, அந்த நிலை எல்லாத்தையும் வரையில அந்த நிலையோட இங்க இருக்கக்கூடிய சீடர்கள் பயணப்படுறாங்க. இல்லறத்தை எல்லா விஷயங்களையும் பின்னுக்கு தள்ளி வச்சு முதல் நிலையில முழு நிலையில சபையை வைக்கணும். இங்க அவதார சூட்சமம் நடந்திருக்குன்னு நம்பணும். இங்க அகத்தியர் தான் வந்து பேசுறாருன்னு நம்பணும். இங்க ஆதிகைலாய சிவசூட்ச நூல்னு முக்கத்து முக்கோடி தேவர்கள், நவகோடி சித்தர்கள், இதுவரைக்கும் வாழ்ந்த ஞானிகள், மகான்கள், யோகிகள் யாருக்கும் கொடுக்கப்படாத வரத்தை இந்த சபைக்கு கொடுத்துருக்காங்க. எப்பனாலும் யாரை வேணாலும் கூப்பிட்டு பேசக்கூடிய வல்லமையை கொடுத்துருக்காங்க. அந்த இடத்துல வந்து அவங்க எளிமையா இருக்காங்க, நம்மளும் எளிமையா இருக்க பார்த்துக்கணும். நம்மளோட படாபடா அந்த நிலைகள், அந்த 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 நான்கிற விஷயங்கள், அகங்கார நிலைகள், என்னோட அங்க அவயங்கள் அழகா இருக்கு, அது இருக்கு, இது இருக்கு, பின்னாடி கூட்டம் இருக்கு, அத்தனை கோடி இருக்கு, இத்தனை லட்சம்லாம் இங்க குப்பைக்கு சமம். இங்க உயர் சரணாகதி மட்டும்தான் இங்க ஏற்றுக்கொள்ளப்படும். மற்ற எந்த விஷயங்களையும் அவங்களும் ஏற்றுக்கிட மாட்டாங்க, நாங்களும் இங்க இருக்கிறவங்க யாரும் சீடர்கள் ஏற்றுக்கிட மாட்டாங்க. என்ன ஒரே சரணாகதி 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 தான் இங்க தட்சணை. நீங்க எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கலாம், எந்த எல்லையில இருந்து வந்திருக்கலாம், எவ்வளவு பெரிய ஆளான்னு நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கலாம். ஆனா சித்தர்களுக்கு முன்னாடி, தேவர்களுக்கு முன்னாடி, சிவபெருமானுக்கு முன்னாடி அதெல்லாம் வந்து உண்மையை தெரிஞ்சவங்களுக்கு எல்லாம் தெரியும். உண்மையை உங்களுக்கு விளக்க சொல்லிட்டு ஒன்னால் ஒன்றும் முடியாது, ஒன்னையும் நிப்பாட்ட முடியாது, ஒன்னால் ஒன்னையும் உருவாக்க முடியாது, எல்லாம் அவனோட செயல் அப்படின்னு நம்பிட்டீங்கன்னா சபையில இருந்து எல்லா அனுகிரகங்கள் கிடைக்கும். நாங்கள் கூட இடையில வரமாட்டோம். இந்த சித்தர்களாக இருக்காங்க, நாங்கள் எங்களை தாண்டி தான் கேட்டு போகணும், அதெல்லாம் கிடையாது. நேராக உங்களுக்கு சிவபெருமான் அனுகிரகம் கொடுத்துருவாரு. அஷ்டலட்சுமிகள் அனுகிரகம் கொடுத்துரும். ஆரோக்கிய லட்சுமியிலிருந்து தைரிய லட்சுமியில இருந்து தனலட்சுமியில இருந்து எல்லா லட்சுமியும் உங்கள் வீட்டில் வந்து உட்கார்ந்துருவாங்க. அதுக்காண்டி பணத்துக்குள்ளே போயிடக்கூடாது. ஆரோக்கிய நிலைகள், நிம்மதியான நிலைகள், சந்தோஷம், அதெல்லாம் லட்சுமினா அப்படி ஒரு கருத்து இருக்குது. லட்சுமி எப்படினாலும் வரலாம். கோடி கோடியாக கொடுத்து புப்பாண்டி ஆக்கி விட்டுட்டு ஓடியே போயிடும். ஒரே சொட்டு ஒரு சுழல்ல பிள்ளைய சொன்னோடி கேட்காது, சொந்தக்காரங்க மதிக்க மாட்டாங்க. ஏன்னா இவன் ஆட்டம் போட்டுருவான். அவன் துட்டு வந்த உடனே நிகரில்லாத ஆட்டம் போட்டு ஊர்க்காரன் மதிக்க மாட்டான், உலகத்தில் உள்ளவன் எவனும் மதிக்க மாட்டான், எல்லாம் எதிரியாக பாவிக்காங்க. அப்போ உன்கிட்ட இருந்து என்ன பிரயோஜனம் கிடையாதுல்ல. உன்கிட்ட இருக்குது 4 பேருக்கு பயன்படும், நன்மை செய்யணும், நற்காரியங்களுக்கு பயன்படும். ஊருணி நீர் நிறை நிரப்பி உலக வாழ் பேரல் வாழ்க்கைன்னு ஒரு இது ஒரு திருக்குறள் இருக்குது. அதில் ஊர்நிலை அடக்காத தண்ணி வந்து எப்படி எல்லாருக்கும் குடிநீர் மாதிரி எல்லாரும் படிச்சதான், நீங்கள் 1ஆம் கிளாஸ்லேருந்து படிச்சுட்டு வந்த விஷயங்கள் தான். ஊர்நிலை அடக்காத தண்ணி எப்படி ஊர் மக்களுக்கெல்லாம் பயன்படுதோ அதே மாதிரி நம்மகிட்ட இருக்கக்கூடிய நிலைகள், புகழ் எல்லாமே. பணத்தை பற்றி ஏன் பேசுறேன்னா, பணம் தான் பிரதானமாக எல்லாரும் நினைக்கிறனால நம்மகிட்ட குணம் இருக்குது, அதை வந்து எல்லாருக்கும் செய்யலாம். அன்பு, கருணை எல்லாமே இருக்குது. அதே வடிவமாக தான் இறைவன் இங்கே உட்கார்ந்துருக்காரு. அந்த நிலைக்குள்ள நம்ம போயில எல்லா ஐஸ்வர்ய நிலைகளும் வரும், எல்லா நிம்மதி, சந்தோஷம் எல்லாம் சூடும். உங்களுக்கு தவம் சித்தியாகும், சிவத்தை உணரலாம், சிவமா மாறலாம், சிவ சித்திகளெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். அஷ்டமா சித்திகள்னு சொல்லக்கூடிய அற்புதமான சித்துக்களை எல்லாம் ஞான வழியில பயணப்படுறவங்க இங்க சீடர்கள் வந்து வாங்கிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு சித்து இருக்குன்னே தெரியாம சித்தர்கள் சித்து விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க. இங்க வந்த சீடர்கள் அவங்க தன்னை மறந்து இருக்கிறதுனால சபையே மட்டும் நினைச்சுக்கிட்டால இங்க சீடர்கள் கூட சித்து புரிவாங்க. இங்க உள்ள சீடர்கள் என்னைக்கு அவங்ககிட்டயும் அவம்பாகமா ஆணவம் நான் எனக்கு தான் என் திறமனால வந்துருச்சுன்னு என்னைக்கு உணர்ந்துட்டாங்களோ அன்னைக்கு அவங்ககிட்ட இருந்து புடுங்கிடுவாங்க. இங்க பிரபஞ்சத்துக்கே போயிடும், ரிட்டர்ன் போயிடும். எதுவுமே எனக்கு இல்லை, பிரபஞ்சத்துக்கு பணியாற்றுறதுக்கு சபையை அமைச்சிருக்காங்க, கலியுக மாற்றத்துக்காக சபையை அமைச்சிருக்காங்க. இது 11,000 யுகமா தவம் இருந்த பிரபஞ்சம் தவம் இருந்த புண்ணியத்தை வழங்கியிருக்காங்கன்னு யார் ஒருவர் நினைக்கலோ அவங்களுக்கு எல்லா நற்காரியங்களும் இன்னைக்கே நடக்கும், இப்பொழுதே நடக்கும். நீங்க உயர் சரணாகதி இடையில போன் இங்க வந்துகிட்டு இருக்குல்ல, போன் மூலியமா நல்ல செய்திகள் வருதுல்ல, அதெல்லாம் எப்படி வருது? சரண் அடைஞ்ச உடனே நவக்கிரகங்கள் தடுத்துக்கிட்டு இருக்க நவக்கிரகங்கள் விலகி ஓடிடும்.
கொஞ்சம் நாள்பட்ட விஷயங்கள், ரொம்ப அதிக துயர் கொடுக்கக்கூடிய விஷயங்கள் படிப்படியா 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 எது ஒரு வேஷ்டியில கரைப்பட்டா எப்படி கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா போதும் அது மாதிரி எடுப்பாங்க. ரொம்ப தேய்ச்சா ஆடை கிழிஞ்சு போயிடும், விலை உயர்ந்த ஆடையா இருக்கும், நைஸா எடுக்கணும் இல்லையா? அதே மாதிரி தான் தெரிஞ்சு தெரியாம அறிஞ்சு அறியாம பார்த்து பார்க்காம கேட்டு கேட்காம செஞ்ச நல்லதும் வந்து புண்ணியமா குவியுது, கெட்டதும் வந்து பாவமா வந்து சேருது. அதைத்தான் நம்ம அனுபவிச்சுட்டு இருக்கோம். வேற இறைவனோ பிரபஞ்சமோ நம்மளை எந்த விஷயங்களும் செய்யல, அது கொடுத்துக்கிட்டே இருக்கு, நிக்காம கொடுக்கு. பாவிகளுக்கும் அனுகிரகம் கொடுக்கு, அவங்களுக்கும் வாழறதுக்கு இடம் கொடுக்கு, அவங்களுக்கும் வாழறதுக்கு காத்து கொடுக்கு, தண்ணி கொடுக்கு, அவங்களுக்கும் வாழறதுக்கு எல்லா விஷயங்களும் சந்தர்ப்பங்கள் கொடுக்கு. திருந்திக்கோ மாறிக்கோ மன்னிச்சு விடுதோம் அப்படிங்கிறதான் பூலோகத்துல நம்மளை வந்து பிறந்திருக்கோம். அப்போ வந்து அறியணும். கண்ணு கொடுத்தா நல்ல விஷயங்களுக்காண்டி கொடுத்துருக்காங்க, அதை கெட்ட விஷயங்களுக்கு பயன்படுத்த, அடுத்தவங்களுக்கு துன்பப்படுத்துறதுக்கு. அதே மாதிரி காது நல்ல விஷயங்களை கேளு அப்படின்னு இருக்காங்க. கெட்ட விஷயங்களை சொல்லி கெட்ட விஷயங்களை வாயால் வெளியே விடுன்னு சொல்லல, நல்ல விஷயங்களை கேட்டு நல்ல விஷயங்களை வாயால் வெளியே விடு அப்படிங்கிறதுக்காண்டி எல்லா விஷயங்களும் அங்கே அவயங்கள்லாம் நல்லா கொடுத்துருக்காங்க, நல்லா உழைச்சி அடுத்தவங்களுக்கு உதவி பண்ணு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதை நம்ம மாற்று வாட்டு எனக்கு மட்டும், என் பிள்ளைகளுக்கு மட்டும், என் சொந்தக்காரங்களுக்கு மட்டும், என் இனத்துக்காரங்களுக்கு மட்டும் சின்ன வட்டத்துக்குள்ளே போனீங்கன்னா அவங்களும் உங்களை சுருக்கி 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 கொண்டு வந்து கடைசியில் உங்கள்கிட்ட வந்து எடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. கொடுத்தோம்லாடா குடு குடு குடுங்கன்னா தான் நமக்கு இடர்கள், இன்னல்கள், துன்பங்கள், துயரங்கள் வரும். இதான் இங்கே உள்ள சயின்ஸு, இதான் இங்கே உள்ள விஞ்ஞானம், மெஞ்ஞானம் எல்லாமே இதுதான். இதுதான் உண்மையும் கூட. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய.